Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக டென்ஷன்லையும் வருத்தத்துலையும் வந்து இருக்காங்க நம்ம விஜய் வந்து. ஏன்னா நம்ம காவேரி வந்து அழுதுட்டு இருக்கிறத நம்ம விஜய் வந்து பார்த்துடுறாங்க. இப்போ விஜய் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம ஏதாவது காவேரிக்கு தெரியாம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, காவேரி இந்த அளவுக்கு வருத்தப்படுறானா அதுக்கு காரணம் என்ன, நம்ம அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோமான்னு சொல்லிட்டு விஜயே ரொம்ப வருத்தத்தில் வந்து இருக்காங்க. உடனே நம்ம காவேரியை பத்த வந்து கேட்டால் கண்டிப்பாக காவேரி அதுக்கு பதிலும் சொல்ல மாட்டான், எனக்கு நல்லாவே தெரியும் காவேரி இதுக்கெல்லாம் பேச மாட்டான், இதுக்கு என்ன பண்ணலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டும் இருக்காங்க. யோசிச்சுட்டு என்ன பண்ண போறோம் ஒண்ணுமே புரியலன்னு சொல்லி ஒரு பக்கம் வருத்தத்துல இருக்காங்க. அப்ப நேராவே விஜய் போயிடுறாங்க. விஜய் போயிட்டு, இங்க பாரு காவேரி, நான் ஏதாவது தெரியாம தப்பு பண்ணியிருந்தா கூட அதுக்காக நீ இப்படி ஒரு தண்டனையை எனக்கு கொடுக்கணுமா சொல்லு காவேரி, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கா, தயவு செஞ்சு நீ என்கிட்ட பேசு காவேரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம காவேரி வந்து இப்பெல்லாம் உங்ககிட்ட பேசுற அளவுக்கு வந்து என்னுடைய எண்ணம் கிடையாதுங்க, என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு வேற வழி தெரியல, இங்க பாருங்க நான் வந்து இந்த வீட்டில் வந்து கான்ட்ராக்டுக்காக இருக்கேன்னா கான்ட்ராக்ட் ஒய்ஃபாக இருந்து உங்களுக்கு என்ன கடமை செய்யணுமோ அதை நான் தாராளமாக செய்வேன், ஆனால் என் மனசில் இப்படி இருக்க ஏன் இருக்க இப்படின்ற கேள்வி என்ன கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே வருத்தப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதனால விஜய் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.